வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Chandrayaan த்ரீன்னு நம்மளோட ஒரு மிஷன் நல்ல சக்ஸஸை பார்த்துச்சு. இதனால் சில நாடுகளுக்கு வயிற்றெரிச்சல் உச்சத்தை எட்டியிருக்கு, வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Chandrayaan 3 உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவை பார்த்து என்ன சாதனை அப்படின்னு உச்சி முகர்ந்திருக்க அப்பேற்பட்ட மிஷன் இது. எல்லா உலக நாடுகளும் உச்சி முகர்ந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டுங்க. ஒரு சிலர் வயிற்றெரிச்சல் படமும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓப்பனாக சொல்கிறேன், வயிற்றெரிச்சல் அந்த வார்த்தையை நீங்கள் மனப்பாடமே பண்ணீங்க, ஏன்னா உங்களோட பேச்சுகள் அப்படி தான் இருக்குது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த ச எஸ்டிஇ இருக்குல்ல, அதாவது சந்திராஸ் சர்ஃபேஸ் தெர்மோ ஃபிசிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட இந்த Vikram Lander இருக்குல்ல, இதில் பொருத்தப்பட்டிருக்க ஒரு பேலோடுங்க. இது என்ன பண்ணுன்னா, இந்த நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, இங்கே ஃபுல்லாக இந்த டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸ் இருக்குல்ல, இதை அளவீடு பண்ணும். மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த அளவிடுற விஷயம். அப்பேற்பட்ட வேலையை பண்ணுறது தான் இந்த ச எஸ்டிஇ அப்படின்ற பேலோடு. இந்த ச எஸ்டிஇ பார்த்தீங்கன்னா பத்து இண்டிவிஜுவல் டெம்பரேச்சர் சென்சார்ஸை உள்ளடக்குனதுங்க. பத்து, ஓகேவா, பத்து சென்சார்ஸ். பத்து சென்டிமீட்டர் ஆழம் வரைக்கும் நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, அங்கே இதனால் ஊடுருவி போக முடியும். ஒரு சர்ஃபேஸோட டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸ் ஆய்வு பண்ணுறதுக்கு இந்த பத்து சென்டிமீட்டர் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். மக்கள் நீங்களும் அந்த நிலைப்பாடு தான் இருப்பீங்கன்னு நம்புறேன். ஓகே, இதில் எதுக்காக இப்போ அவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வரைபடத்துக்காக தான். இதை வெளியிட்டிருக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம ISRO தான். இந்த நிலவோட தென் துருவ பகுதியில் தேர்மல் பிஹேவியர் என்னன்றதை பற்றி இது வரைக்கும் யாருமே ஆய்வு பண்ணதில்லை. Because அங்கே முதல்ல லேண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஆய்வு பண்ணணும். எந்த நாடும் அங்கே லேண்ட் பண்ணல அப்படின்றப்பவே இதை பற்றின ஆய்வும் பண்ண முடியாதுன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட இந்த lunar சவுத் போலோட இந்த சர்ஃபேஸில் தேர்மல் பிஹேவியர் எல்லாத்தையும் ஃபுல்லாக வரையறுத்து நம்ம ISRO இந்த ஒரு வரைபட தொகுப்பை வெளியிட்டிருக்காங்க. இதில் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கீழே இருக்க நம்பர்ஸ் எல்லாம் டெம்பரேச்சர் இன் டிகிரி செல்சியஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கவாட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா இது டெப்த்து, ஆழம் எம்எம்ல கொடுத்துருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு உண்மையை புள்ளி விவரத்தோடு ISRO உலகத்துக்கு இப்போ அறிவிச்சிருக்கு. இது வரைக்கும் யாருமே இதை பண்ணதில்லை, நம்ம இந்தியா பண்ணியிருக்குது. இந்த சாதனையை பற்றி ISRO என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியோடு கம்பேர் பண்ணுறப்ப நிலவில் பெரிய அளவுக்கு அட்மாஸ்பியர் எதுவுமே இல்லை. இதனால் இந்த எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ் இருக்குல்ல, இதோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆழத்திலும் வெப்பம் அதீத அளவுக்கு வேறுபடுதுங்க அப்படின்றாங்க. ஒரு சில ஆய்வாளர்கள் இந்த வெப்ப அளவீடு இருக்குல்ல, இதை சார்ந்த அசம்ஷனே முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ISRO சொல்லியிருக்கிறது இந்த விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை அடிப்படையில் சில ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணுவாங்களே, அவங்க சொல்கிற சில நம்பர்ஸை முன் வச்சுன்னு சொல்கிறாங்க. டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்லேருந்து ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சில ஆய்வாளர்கள் அதிகபட்சம் செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகலாம்ப்பா அப்படின்றாங்க. நம்ம ISRO வோட சேர்மன் Somnath அவர்கள் இருக்காங்களே, அவர் இப்போ ஒரு விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன இப்போ எதனா சர்ச்சையாச்சான்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சை ஆகிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. ஆனால் அவர் இப்போ விளக்கம் கொடுத்து அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு தாங்க சொல்லணும். என்னாச்சுன்னா, இந்த நிலவோட சர்ஃபேஸில் நாம் லேண்ட் பண்ண இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பர்டிகுலர் லேண்டிங் ஸ்பாட்டுக்கு நாம் சிவசக்தி அப்படின்னு பேர் வச்சோம். ஓகேவா? இந்த பேரை நம்ம அரசு அதிகாரப்பூர்வமாக மக்களுக்கும் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சர்ச்சை வெடிச்சது. என்னப்பா நீங்கள் இந்தியாவில் இது போல் சிறுபான்மை மக்கள்லாம் புறக்கணிக்கப்படுறாங்கன்னு பார்த்தா நிலவொளியுமா விட்டால் அங்கேயே நீங்கள் கேட்பீங்க போல இருக்கே, இந்து ராஷ்டிரம் அமைக்கிறதுக்கு அங்கேயே மற்ற மதத்தினருக்கு இடமே இல்லையாப்பா, இதையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்களான்னு நிறைய விமர்சனங்கள் அடுக்கடுக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாமே ISRO வோட தலைமை காது வரைக்கும் போயிருக்குங்க. இதனால தான் அந்த மனுஷன் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் வந்திருக்காரு. Somnath அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நிலவில் ஒரு நாடு தரை இறங்குது அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு ஒரு பேரை ஒவ்வொரு நாடும் வைக்கும். இந்த தார்மீக உரிமை நம்ம இந்தியாவுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த chandrayaan 3 mission சார்ந்த இந்த Vikram Lander இருக்குல்ல, அது தரையிறங்கின பகுதிக்கு நாம சிவசக்தி அப்படின்னு பேர் வச்சோம். மற்றபடி உள்நோக்கம் எதுவுமே இல்லைன்னு அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. இந்த பெயரிடுறதுனால எந்த சர்ச்சையும் இல்லைன்னு அவர் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. சமீபத்திய கேள்வி, மிகப்பெரிய கேள்விக்கான விளக்கத்தை Somnath அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியா Somnath அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் கிளாரிஃபை பண்றாருங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்குல்ல, ஏன்பா இப்போ நமக்கு ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தை கணக்கில் எடுத்துக்கிறோம் பூமியில, இது போல நிலவுல ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி எட்டு பூமி நாட்கள் அப்படின்னா இருபத்தி ஒன்பதரை பூமி நாட்கள். அதுல சூரிய ஒளி விழுந்துகிட்டு இருக்க இந்த டே பேஸ், it means பகல் காலம் அப்படி எடுத்துக்கிட்டா தொடர்ந்து பதினான்கு நாட்கள். அதுக்கப்புறம் சூரிய ஒளியே படாத இரவு காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலவுல நம்ம பூமி டேஸோட கம்பேர் பண்றப்ப பதினான்கு நாட்கள் அப்படின்னா பதினஞ்சு நாட்களா வருது. இதெல்லாம் ரைட்டு. நாம இந்த மிஷனை டூரேஷனாக வரையறுத்திருக்கிறது ஃபோர்டீன் டேஸ். இது ஒன் lunar டேன்னு சொல்றோம். டேனா குழம்பிடாதீங்க, பகல் நேரத்தை மட்டும் நான் குறித்து சொல்கிறேன், ஒன் lunar டே. அப்பேற்பட்ட அந்த பதினான்கு நாட்கள் முடிஞ்ச பிற்பாடு நம்ம ரோவர் என்னப்பா ஆகும், அவ்வளோதானா? Vikram Lander என்ன அவ்வளோதானா? இந்த கேள்வி இருக்குல்ல, இதுக்கு தான் Somnath அவர்கள் இந்த விளக்கத்தையே கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்கா அப்படி, அந்த பதினான்கு நாட்களுக்கு பிற்பாடு இந்த கணினி இருக்குல்ல, நம்ம ரோவர் சார்ந்து செயல்பட வல்ல கணினி, இது இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. Because இந்த நிலவில் டே டைமில் எந்த அளவுக்கு ஹீட்டு வாட்டி வதைக்குமோ அதை விட கொடுமையாக இந்த இரவு நேரம் பிறகுது பாருங்க, பதினான்கு நாட்களுக்கு பிற்பாடு இருள் சூழ்ந்து அந்த நேரத்தில் குளிர் ஒரு வழி ஆக்கிடும். ஸோ அந்த டைமில் கம்ப்யூட்டர் ஆக்சஸ் அப்படின்றது முடியாத காரியம், அந்த பர்ஃபார்மிங் முடியாத காரியம், புரியும் நம்புகிறேன். ஸோ இதனால தான் அவர் இதை சொல்கிறாருங்க. ஆனால் ஒரு வேளை அது அதையும் தாண்டி வேலை செஞ்சுது அப்படின்னா மகிழ்ச்சிங்க அப்படின்ற Somnath அவர்கள். புரியுது அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக நம்ம பிளான்னு சொல்லி ஒன்று வகுத்திருப்போம். அந்த பிளானையும் தாண்டி அந்த ஒரு குறிப்பிட்ட பொருள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா சிறப்பாக இருக்கும். அதை சார்ந்த நிறைய ஆய்வுகள் ரிசல்ட்டை நம்ம பெற முடியும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் சந்திரயான் டூ மிஷனில் நாம் ஆர்பிட்டரையே மேலே அமைச்சிருந்தோம். அந்த ஆர்பிட்டர் தான் இப்போ நமக்கு கை கொடுத்துச்சு chandrayaan 3 மிஷனில். ஆனால் அந்த ஆர்பிட்டர் அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ள தான் ஃபங்க்ஷன் ஆகி முடிஞ்சிடும். அதோட ஆயுட்காலம் அவ்வளோதான் நினச்சோம். ஆனால் எத்தனை வருஷம் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இத்தனை காலமாக அந்த ஆர்பிட்டர் உயிரோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் ISRO சேர்மன் Somnath அவர்கள் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அது பதினாலு நாட்களுக்கு அப்புறம் இயங்காது, பட் இயங்குச்சுன்னா மகிழ்ச்சின்றாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்கிறதா இருந்தா Minus one eighty degree Celsius அளவுக்கு டெம்பரேச்சர் இருந்தால் எப்படி இருக்கும் இந்த பதினான்கு நாட்களுக்கு பிற்பாடு இரவு ஆரம்பிக்கல அந்த டைமில், புரியுதா? அந்த டெம்பரேச்சரில் ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸாக இருந்த பெர்ஃபார்மிங் குரூஷியலான விஷயம். ஏன்பா இவ்வளோ விஷயமாப்பா நிலவில் தரையிறங்கிறதுனா நான் கூட சாதாரணமாக நினச்சேன் அப்படின்னு சில பேர் இப்போ புரிஞ்சிருப்பீங்க. ஓகே, ஆனால் நாம் இதை உச்சி முகர்ந்து பாராட்டுறோம், பேசுகிறோம், பெருமிதப்படுறோம். உலகத்தில் எல்லாருமே இதை பண்ணுறதில்ல. குறிப்பாக பிரிட்டிஷ். ஏன் அவங்கள பஞ்சாயத்துக்கு இழுக்கிறேன்னு கேட்குறீங்களா? ஒருத்தர் வாய் விட்டுருக்காப்லையே, சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இந்த பெரிய மனுஷன் பேர் நிஜல் ஃபரேஜ். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டர், அது மட்டும் இல்லை ஃபார்மர் பொலிட்டிஷியன், ஓய்வு பெற்ற அரசியல்வாதி. இவர் என்ன சொல்கிறார் இப்போ இந்த chandrayaan 3 மிஷனை பற்றி? இந்தியா ஏற்கனவே ஒரு ஏழை நாடு, அங்கே கழிவறை வசதி கூட இல்லாமல் பல பேர் கஷ்டப்படுறாங்க, அங்கே இருக்க மக்கள் பல பேர் வறுமையில் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு ஏழை நாட்டிற்கு இந்த விண்வெளி திட்டம், ஸ்பேஸ் சார்ந்த ஆய்வுலாம் தேவையா? எதுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க வந்திருக்காருங்க. இந்தியாவுக்கு இந்த யூகே கொடுத்துக்கிட்டு இருக்க உதவித்தொகை இருக்குல்ல, இதை கண்டிப்பாக நிறுத்தியே ஆகணும். இது சம்மந்தமாக யூகே அரசுகிட்ட நான் என்னோட பலமான கோரிக்கையை முன்வைக்கிறேன்னு இந்த பைபிளை பேசியிருக்கு. என்னப்பா சொல்கிற, யூகே இந்தியாவுக்கு உதவித்தொகை கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான விஷயம் புரிய என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு விளக்குறேன். என்ன உண்மைனா, இந்த காமன்வெல்த் நாடுகள் இருக்குல்ல, அதாவது பிரிட்டிஷ்காரங்க பல நாடுகளை ஆண்டாங்க பாருங்க, நம்ம இந்தியாவே ஆண்டாங்க பாருங்க, அது போல் பல நாடுகளை ஆண்டிருந்தாங்க. அந்த நாடுகள் எல்லாத்தையும் காமன்வெல்த் நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் காலனித்துவத்துக்கு கீழே வந்த நாடுகளை காமன்வெல்த் நாடுகள்னு சொல்லுவாங்க. இந்த காமன்வெல்த் கேம்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதை நல்லா கவனிச்சு பாருங்க. பிரிட்டிஷ்காரங்க ஆண்ட நாடுகள் இருக்குல்ல, அதை சேர்ந்த வீரர்கள் மட்டும் தான் கலந்துப்பாங்க. புரியுதா? இதுதான் காமன்வெல்த்துங்க. அப்பேற்பட்ட நாடுகளுக்கு இந்த யூகே உதவித்தொகையை வழங்கும். அந்த வகையில் இந்தியாவுக்கும் வழங்கும். அப்புறம் அவர் சொன்னது கரெக்டாக தானே கேட்டிங்கன்னா, அங்கே தான் ட்விஸ்ட்டு. இந்த என்ஜிஓ இருக்காங்க பார்த்தீங்களா, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ், இவங்களுக்கு மட்டும்தான் இந்த யூகே இந்த உதவித்தொகையை வழங்குவாங்க. நம்ம இந்திய அரசுக்கு அவங்க ஒன்றும் உதவித்தொகையெல்லாம் வழங்குறது கிடையாது. இந்திய அரசு இது வரைக்கும் எங்களுக்கு உதவித்தொகை தாங்க அப்படின்ட்டு பிரிட்டிஷ்காரங்க கிட்ட கேட்டதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிற்பாடு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்ஜிஓஸ்க்கு வழங்கிட்டு இருந்த உதவித்தொகை இருக்குல்ல, கட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்துருந்த அந்த ஃபண்டே கட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி தான் சொன்னாங்க. இந்தியாவில் ஒன்லி நாங்கள் முதலீடு மட்டும் பண்ணுவோன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே முடிவு பண்ணி அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணிட்டாங்க. ஒரு முதலீடு எப்படி உதவித்தொகையாக மாறும்? புரியுதா? இந்த அடிப்படை கூட தெரியாம தான் அந்த முன்னாள் அரசியல்வாதி அந்த வார்த்தையில விட்டுருக்காரு. சரி, நம்மள ஒரு நோண்டி பார்த்துட்டாரு, இன்னும் நாம கொஞ்சம் டெப்த்தாக போவோமே. பிரிட்டிஷ்காரங்களுக்கு இதை பற்றி பேச தகுதி இருக்கா? இந்தியர்களுக்கு எதுக்கு விண்வெளி திட்டம் கேட்குறாங்களே, அவங்களுக்கு முதல்ல இதை பற்றி பேச தகுதி இருக்கா? கடந்த ஐம்பது ஆண்டுகளில் பிரிட்டிஷ் விண்வெளி சார்ந்து என்னத்தை உருப்படியாக பண்ணி கிழிச்சாங்க? வல்லரசு நாடுகளில் ஒன்றுன்னு பெருமையாக பேசிக்கிறாங்களே, என்ன பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது. ஒரு வளரும் நாடு சாத்தியப்படுத்துகிற விஷயத்த வளர்ந்த நாடாக கருதப்படுற யூகேவால் சாத்தியப்படுத்த முடியல. ஆனால் வாய் மட்டும் அவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இந்தியாவில் ரா மெட்டீரியல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, மூலப்பொருட்கள், இதெல்லாம் கொள்ள கொள்ளையாக இங்கேருந்து அடிச்சுட்டு போனது பிரிட்டிஷ்காரங்க. இந்த சுதந்திரம் கிடைச்ச பிற்பாடு எல்லாம் கப்பலில் கிளம்புனாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் போகலை, இங்கேருந்து அவ்வளோ வளங்களை சேர்த்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கப்பலில் வந்து பகிரங்கமாக கொள்ளடிச்சிட்டு போனவங்களை ஒருத்தர் இப்போ இவ்வளோ தூரம் வாய்ஸ் அவுடால் பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் மதிப்பாங்க அவங்க கொண்டு போன பொருட்களுக்கு. இப்போ இருக்க இந்த வல்லுநர்கள் முன் வச்சிருக்க ஆய்வு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர்ஸ் வேர்த் அளவுக்கு இந்தியாவில இருந்து பிரிட்டிஷ்காரங்க தூக்கிட்டு போயிருக்காங்களா. கொள்ளை அடிச்சு அவங்க வளமாக மாறிட்டாங்க. ஆனால் அந்த ஃபண்டை அவங்க எதுக்கு பயன்படுத்துறாங்க இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஸ்பேஸ் ரேஸில் இந்தியா எப்படி சாதிக்குதுன்னு நினச்சி ஒயிட் அடிச்சில் மட்டும் நல்லா பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு கொடுமைனா, யூகே பிரைம் மினிஸ்டர் யாருங்க? ரிஷி சுனக்கு. இங்கேருந்து போன ஒரு வம்சாவளி அவங்க, அவர் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு பக்கம் முன்னாள் அரசியல்வாதிகள் ஒயிட் அடிச்சில் இந்தியா மேலே எந்த அளவுக்கு வன்மத்தை கக்க முடியுமோ கக்கிட்டு இருக்காங்க இது போல. சரி ஓகே, இது இன்னும் டெப்த்தாக போகலாம் இந்த விஷயத்துல. ஏன்னா நம்மளை கொஞ்சம் நோண்டி பார்த்துறாங்களா, இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா நோண்டி பார்ப்போம். இந்தியா உட்பட உலக நாடுகளில் யூகே ஆட்டையை போட்ட முக்கியமான ஒன்பது பொருட்கள் என்னென்னு இப்போ நீங்களே பாருங்க. இப்போ நான் லிஸ்ட் பண்ண போகிறது வெறும் ஒன்பது பொருட்கள் தான், இந்தியா உட்பட பல நாடுகள்ல இருந்து. லிஸ்ட்ல வராத பொருட்கள் ஆயிரக்கணக்கான பொருட்கள் இருக்கு. அது என்னென்னு உங்களால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சு இப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அந்த தொகுப்பை பார்த்துட்டு வாங்க. Kohinoor diamond, the ring of Tipu Sultan, wine cup of Shahjahan, Rosetta Stone, seeds of Hevea brasiliensis, Benin bronzes, Ethiopian manuscripts, Elgin marbles, Amaravati marbles. ஏன்பா ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அதுக்காக இவ்வளோவா புள்ளி ஒரு எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஆக்சுவலாக சாதாரண வார்த்தைகள் இல்லைங்க, வன்மத்தோட உச்சகட்டம். இந்த அளவு ஒருத்தர் பேசுறாரு, இப்பேற்பட்ட சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, வன்மத்தை கக்கறாங்கன்னா நாம பதிலடி கொடுக்காம வேற யார் கொடுக்க போறா? நம்ம பேசுகிற மொழி அவனுக்கு கண்டிப்பாக புரிய போகிறதில்ல. ஆனால் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும், அதுக்கான பதிலும் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் ஃபுல்லாக அந்த விஷயத்தை தொகுத்து வழங்கியிருந்தேன். ரைட்டு, யூகே சார்ந்து சோஷியல் மீடியா முழுக்க நெட்டிசன்ஸ், இந்தியன் நெட்டிசன்ஸ் என்ன பதில்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் முதல்ல ஆய்வு ஒழுங்காக பண்ணுங்க, அதுக்கப்புறம் எங்கள் நாட்டை வந்து குறை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களோட விண்வெளித்துறை இருக்குல்ல, அது பெருசாக எந்த ஸ்கோப்புமே இல்லாமல் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலைமையில நீங்கள் சக நாடுகள் ஏதாவது பண்ணுது, விண்வெளி சார்ந்து உருப்படியாக பண்ணுதுன்னா வாழ்த்தணும், அந்த மனசு இருக்கணும். அதை விட்டு இப்படியா வன்மத்தை கக்குவீங்கன்னு போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ் தரப்புல என்ன சொன்னாங்க பார்த்துட்டோம். அடுத்தபடியா நம்மளோட பங்காளி தேசமான சைனா இருக்கே, அந்த பக்கம் வரலாமே. இந்த சீன அரசோட மவுத் பீஸா செயல்பட வல்ல ஒரு பத்திரிக்கை தான் குளோபல் டைம்ஸுங்க. இவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க நம்ம chandrayaan 3 பற்றி பார்த்தீங்கன்னா, இந்தியாவை விட எல்லாத்துலையும் நாங்கள் தான் பெஸ்ட்டு, எங்களோட ஆதிக்கம் தான் நிலவு வரைக்கும் இருக்குது. இந்த விண்வெளித்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பயன்படுத்துகிற எரிபொருள் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப அப்கிரேட் ஆனது. இந்தியாவோடு கம்பேர் பண்ணுறப்ப எங்களோட தான் ரொம்ப மேம்படுத்தப்பட்டது. நிலவோட இரவை பிரக்யானால தாக்கு பிடிக்கவே முடியாதுன்னு சேலஞ்ச் பண்ணுறாங்க குளோபல் டைம்ஸு.
இதுக்கான காரணம் அது வெறும் இருபத்தாறு கிலோகிராம் எடை மட்டும்தான் கொண்டது. எது நம்ம பிரக்யான் ரோவர் இருக்குல்ல அதை சொல்கிறாங்க, இருபத்தாறு கிலோமீட்டர் தான் எடை கொண்டது. ஆனால் எங்களுது இதை விட மேலே நூறு கிலோகிராமுக்கு மேலே எங்களோட ரோவருக்கு எடை இருக்குது. இதனால் ஒரு நிலவு நாள் மட்டும்தான் பிரக்யானால தாக்கு பிடிக்க முடியுன்றாங்க. ஒரு நிலவு நாளாக குழம்பிடாதீங்க, பதினாலு எர்த் டேஸ் ஓகேவா. விண்வெளி துறையில இந்தியாவும் எங்களோடு சேர்ந்து பணியாற்றினா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பைபிளை சுற்றி வளர்ச்சி எங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? நீ தனியாலாம் ஸ்கோர் பண்ணாத, எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணு, அதுக்கப்புறம் எங்கள் தலைமையில் நீங்கள் செயல்பட்டாமே நாங்கள் பேர் வாங்கிக்கிறோன்னு குளோபல் டைம்ஸ் சொல்லாமல் சொல்லியிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோலோவாக இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லதுங்க. இப்போ நம்ம chandrayaan 3 mission சார்ந்து சாதிச்சிருக்கோல, நாசா வாய் பிளந்திருக்குல்ல, இதுதான் நமக்கு நல்லது. இந்த சைனா கிட்டலாம் போயிட்டு நம்ம ஏதோ கூட்டுடைப்பு மாதிரி ஆரம்பிச்சுன்னு வைங்க, நரித்தந்திர பயலுக எதை வேணாலும் பண்ணிட்டு போயிடுவாங்க, புரிஞ்சிருக்க நம்புறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம விஞ்ஞானிகளை சில பேர் கேலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னத்தை சொல்றது இவங்கெல்லாம், வன்மத்தை கக்கலாங்க ஒரு அடியா, அதை அப்படியே கடல் மாதிரி வன்ம கடலா வெளியே ததும்ப விட்டுறக்கூடாது. இப்போ அந்த வேலையை சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாட்டுக்கு மிகப்பெரிய பெயர் கிடைக்கிறதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்க விஞ்ஞானிகள், அள்ளும் பகல உழைச்சிக்கிட்டு இருக்க விஞ்ஞானிகளை தவறாக பேசுறதும் தேச துரோகமாக தான் பர்சனலாக நான் பார்க்குறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா பொறாம வரத்தானே செய்யும், இது உலக நியதி தானே அப்படின்னு நமக்கு தெளிவாக புரியுது. பட் வன்மத்தை கக்குறாங்களே அவங்களுக்கும் புரியும் நம்புறேன். நாலாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியா ஒரு வளரும் நாடு தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் வளரவே முடியாத நாடு கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.